Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை செய்வார் அப்படின்னு பார்க்குறோம். நான் இங்கே ராசி பலன் சொல்லலை, நட்சத்திர பலன் மட்டும்தான் சொல்கிறேன். ராசி பலனுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். திருவோணம் அப்படின்னாலே நீங்கள் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். சந்திரன் அப்படின்னாலே அது கடகராசியை தான் பிரதானமாக சொல்லும். அப்படிப்பட்ட திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் பார்த்திங்கன்னா 2024 மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மத்தியானம் சுமார் 1 மணிக்கு மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு சுக்கிரன் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குரு பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள். இதுலேயும் அவர் வந்து பார்த்திங்கன்னா 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 4 மாதம் வக்ரம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஏற்கனவே ரிஷபராசியில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷ நட்சத்திரங்கள் இருக்குது. இதன் வழியாக தான் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை செய்வார் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இதுவரைக்கும் கடந்த காலங்களில் அவர் நம்முடைய மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாத்தையும் மட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தார். இந்த பயிற்சி அதையெல்லாம் மாறி நம்மளை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட்டை கொடுப்பதற்கான வாய்ப்பை குரு பகவான் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். இது வரைக்கும் நம்ம குடும்பத்தில் சுபகாரியங்களே நடக்காமல் இருந்தது, அல்லது சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பயிற்சிக்கு அப்புறம் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தைகள் அமையும். அதுலேயும் யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகாதவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி தெய்வ அனுகூலத்தால் குழந்தை பாக்கியம் அமையும். இதெல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு பெரிய லெவலில் நோய் இருக்குது அப்படிங்கிற நினச்சவங்களுக்கெல்லாம் நோயுடைய தன்மை குறையும். கிரானிக்காக நோய் இருந்தவங்களுக்கு அதனுடைய தீராத வியாதிகள்லேருந்து குணமடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கடன் பெரிய லெவலில் இருக்குங்கிறவங்களுக்கும் கடன் குறையும். ஏதோ ஒரு விதத்தில் தெய்வ அனுகூலம் கிட்டும். எல்லாம் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கரியரில், உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் கம்பெனி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையை விட வேண்டிய சூழ்நிலை அல்லது வேலை மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த குரு பெயர்ச்சியில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆகையினால் நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் வேலையை விடுறதா இருந்தால் விடுங்க. இல்லைன்னா எக்காரணத்தை கொண்டு அவசரப்பட்டு பார்க்கும் வேலையை விட்டுறாதீங்க. வேறு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய டைம் ஆகும். இந்த குரு பெயர்ச்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபினான்சியலாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கையில் பணம், தனம், பொருள் இருந்தால் கூட கேஷ் இன் ஹேண்டாக எவ்வளோ சம்பாதிச்சாலும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு விதத்தில் செலவு பண்ணிக்கிட்டே இருப்போம். பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கும் வருமானங்கள் உண்டு. இந்த பயிற்சியில் நீங்கள் யாரெல்லாம் புதிய முயற்சியில் ஈடுபடுறீங்களோ அவர்களெல்லாம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராகவே இருக்குது. ஆகையினால எவ்வளோக்கு எவ்வளவு நீங்கள் வாழ்க்கையில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. உங்களுக்கான எண்ணம், சிந்தனை, செயல்பாடு இதெல்லாமே தெளிவாக வச்சுக்குங்க. பெரிய உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் வரணும்னு இந்த குரு பெயர்ச்சியில் நினைப்பீங்க. யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில் இல்லை. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம் உங்களுக்கு பிரயோஜனப்படாது. உங்களுடைய பணம் அல்லது பொருள் முடங்கி கொள்ள வேண்டிய காலகட்டங்கள். அதனால் யாருக்கும் கடன் கொடுக்கறது ஸ்லாக்கியம் இல்லை. அது மட்டுமல்ல, இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட்டுக்கோ வீசாக்கோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது அமையும். அதற்கான சோர்சஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதோட ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பும் இந்த குரு பெயர்ச்சியில் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள்.
இதெல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மல். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நாளாக திருமணமே நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளில் ரொம்ப கவனம். யாரை நம்புறது யாரை நம்ப வேண்டாங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் வரும். அதனால் நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் பகிர்ந்து உணர்வதற்கான வாய்ப்புகளை கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கும். இந்த பயிற்சி முழுவதும் நீங்கள் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எந்த வேலையினாலும் அந்த வேலையை திருப்திகரமாக பாருங்கள். உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனை தந்த சேல்ஸ் இருக்குது. இந்த பயிற்சியில் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ அல்லது ட்ரேடிங் பண்ணுறதோ வேண்டாம். பெரிய லெவலில் நீங்கள் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்குறீங்க, எனி ஸ்பெக்குலேஷன் சுமாரான பலன் தான். நீங்கள் இந்த பயிற்சி முழுவதும் டிஜிட்டல் கரன்சி வாங்கிறது, கோல்டு பாண்டு வாங்கிறது, கிரிப்டோ கரன்சி பிட்காயின்ஸ் வாங்கிறது, இதெல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம். நான் முதலே சொன்ன மாதிரி நம்முடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், நமக்கு பிரயோஜனப்படாது. நம்முடைய பணம் அல்லது பொருள் முடங்கி கொள்ள வேண்டிய காலம், நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலங்கள் இதெல்லாம் இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டு. குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இதெல்லாமே இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டு. அதனால் இந்த பயிற்சி முழுவதும் நீங்கள் பிரம்மாவுடைய ஒரு வழிபாடு, சிவ வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். அது இல்லாமல் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கிட்டு வாங்க. வேலை நன்கு அமையும். மேலும் நற்பலங்கள் கூடும். நன்றி, வணக்கம்.